ரிலர் ரப்பு ஃபி ரிலல் வாலித் சக்தர் ரப்பு ஃபி சக்தில் வாலித். அல்லாஹு தஆலாவின் பொருத்தம் தந்தையின் பொருத்தத்திலும், அல்லாஹு தஆலாவின் வெறுப்பு தந்தையின் வெறுப்பிலும் உள்ளது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதி. அல் வாலிது அவ்சத்து அப்வாபில் ஜன்னா ஃபைன் ஷஅத ஃபாதி அதாலிகல் பாப் அவ் யஹ்ஃபதுஹு. தந்தை சொர்க்க வாசல்களில் சிறந்த வாசல், அவருக்கு மாறு செய்து அவரது மனதை புண்படுத்தி அந்த வாசலை அழித்துவிடு, அல்லது அவருக்கு கீழ்ப்பணிந்து நடந்து அவரை திருப்திப்படுத்தி அந்த வாசலை பாதுகாத்துக் கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை தான் கேட்டதாக ஹஜரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நன்மைகளில் சிறந்த நன்மை தந்தையின் மரணத்திற்கு பின் தந்தையோடு நட்பு கொண்டவர்களோடு மகன் அழகிய முறையில் நடந்து கொள்வது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை தான் கேட்டதாக ஹஜரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம். நபி அவர்கள் தன் தாயை இழந்த பிறகு தன்னை வளர்த்தெடுத்த ஹலீமத்து சாதியா மேல அவ்வளவு அன்பா இருந்தாங்க. தாயை அவங்க வந்து பெருசாக அவங்க உணர முடியல, 6 வயதிலேயே தாய் மரணம். ஆனா தன்னுடைய தாயின் ஸ்தானத்தில் இருந்த ஹலீமாவின் மீது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அலாதி பிரியம் இருந்தது. உலக பிரசித்தி பெற்ற ஹதீஸ் உங்களுக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். எங்கேயோ நடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஹலீமத்து சாதியாவை ஒரு முக்கியமான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த முகமது ரசூலுல்லாஹ் எழுந்து நின்று அங்க போய் அவங்கள கையை பிடிச்சி வரவழைப்பாங்க. வரவழைச்சு அவங்கள அமர வைப்பாங்க. நீண்ட நேரம் பேசிக்கொண்டே இருப்பாங்க. இங்க விட்டுருவாங்க. அப்படியே சஹாபாக்கள்கிட்ட என்ன காரியத்தை அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதை அப்படியே விட்டுருவாங்க. விட்டுட்டு ஹலீமாவின் மீது அவர்களுடைய நேரத்தில அதிகம், அதாவது அவங்களுடைய பேச்சுல வந்து ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்கை சஹாபாக்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ஒரு பெண்மணி வந்தாங்க, நீண்ட நேரம் பேசுனீங்க, அதுக்கப்புறம் என்னெல்லாமோ கொடுத்தீங்க, அதுல பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா? அமர்றது வைக்கிறதுக்கு எதுவுமே, ஏன்னா அவங்க வந்து திடீர்னு வந்ததுனால விரிப்புகள் எதுவும் இருக்காது. மேல கிடந்த மேலங்கியை எடுத்து என்ன செய்வாங்கன்னா விரிச்சிருவாங்க. அந்த நேரத்துல எவ்வளவு இசத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. பெற்ற தாய் இல்ல, அவங்க பால் கொடுத்த தாய் தான். அப்ப சகோதரர்களை, இதுல இருந்து நம்ம என்ன விளங்குறோம்டா, தந்தை இறந்த பிறகு அதோட எல்லாமே முடிஞ்சிருச்சான்னா அப்படி கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. தந்தை இறந்த பிறகு தந்தை யாரோடு நட்பு கொண்டிருக்கிறாரோ, தந்தை கூட பிறந்தவங்கன்னா அது ரொம்ப பெரிய அளவு விஷயம். தந்தை யாரோடெல்லாம் நட்பு கொண்டிருந்தாரோ, காலையில ஃபஜ்ர் முடிச்சுட்டு ஒருத்தரோட போய்கிட்டே இருப்பாரு, அவரோட பேசிக்கிட்டு இருந்திருப்பார். அவங்களை என்ன செய்யறது, கண்ணியப்படுத்துறது, அவங்களுடைய விஷயத்துல கொஞ்சம் தாராளமாக நடந்து கொள்வது. ஒருவேளை அவங்க ஏழையாக இருந்தாங்கன்னு சொன்னா தன் தந்தைக்கு என்ன கடமையை செய்கிறாரோ அதுல இருந்து சற்று குறைவாக இவருக்கும் செய்து என்ன செய்யறது, இவருடைய துவாவை பெறுறது. அப்போ அவர் என்ன நினைப்பாரு, இப்படி ஒரு மகனை பெற்றுட்டு இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிருக்கிறாரு பார் என் நண்பர், அந்த புள்ள அதே போல வந்திருக்கிறான்.
அவரை மாதிரியே வந்திருக்கிறான் அப்படின்ட்டு என் நட்பை நான் வந்து உன் மூலமா பாக்குறேன்பான்ற அந்த ஒரு மன நிறைவு அந்த நட்புகளுக்கு என்ன செய்யும், தந்தையின் நட்புகளுக்கு ஏற்படும். அதே போலதான் தாயின் நட்பை என்ன செய்யணும், தேடி திரிஞ்சு இப்படி ஒரு பர்டிகுலர் பர்சன் வந்து நம்ம அம்மாட்ட ரொம்ப பாசமா இருந்தாங்களே, சின்ன பிள்ளையில அம்மாவோட சேர்ந்து அவங்க உழைச்சாங்க, அம்மாவோட சேர்ந்து அவங்க வாழ்ந்தாங்களே, அப்படி எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வது. இதெல்லாம் சுன்னத்துகள்ல உயர்ந்த சுன்னத்துகளாக இருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெற்ற தாய் தகப்பனின் மனம் குளிர்ந்த மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அந்த மக்களுடைய மேன்மைக்குரிய துவாவை பெறக்கூடியவர்களாகவும் ஆக்குவானாக.